பொன்னாபரணம் திருவாபரணம் பெட்டி வருவதை பாருங்கள். பொன்னாபரண பெட்டியை கண்டு தொட்டு வணங்கிட வாருங்கள். பொன்னாபரணம் திருவாபரணம் பெட்டி வருவதை பாருங்கள். அந்த பொன்னாபரண பெட்டியை கண்டு தொட்டு வணங்கிட வாருங்கள். சுவாமிமார்களே, ஐயன்மார்களே, சுவாமிமார்களே, ஐயன்மார்களே. பந்தள நாட்டிலிருந்து கிளம்பி பவனி வரும் பொன் ஆபரணம். பந்தள குமரனின் சந்தன மேனியை அலங்கரிக்கும் பொன் ஆபரணம். பொன்மலை கரிமலை பூங்காவனங்களை சுற்றி வரும் பொன் ஆபரணம். பம்பை நதிக்கரை ஓரத்திலே.